சார் இந்த சார் இல்ல சார் இதை கோத்து விடுற மாதிரியே நான் அவ்வளவு பெரிய ஆளா இல்ல சார் நான் சாதாரண மனுஷன் சார் அழைப்பு கூடிய அளவுக்கு நான் பெரிய ஆள் சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் சார் மேரேஜ் சொல்லுங்க என்ன சார் மேரேஜ் காலம் மேல இருக்காரு சார் டேட் தெரியாது சார் மேரேஜ்லாம் எனக்கு இல்லை சார் ஆமா சார் சார் அந்த அவன் விஜய் சாரை பற்றி பேசுகிறதுக்கு சொல்கிறது எனக்கு தகுதியெல்லாம் கிடையாது சார் விஜய் சார் வந்து அவங்களை பற்றி நான் இது முன்னாடி சொல்லியிருக்கேன் விஜய் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பீக் விஜய் விஜய் சார் வந்து பீக்ல இருக்கவங்க நான் வீக்ல இருக்கவன் சாதாரண ஆளு ஸோ அவங்க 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 சரியா தான் இருக்கும் அப்படி அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்டை பத்தி பேசுற அளவுக்கு கோத்துக்குற மாதிரி கேள்வி கேளுங்க நான் அவ்வளோ பெரிய ஆளா இல்லை சார் நான் சாதாரண மனுஷன் சார் அழைப்பு குடுக்கிற அளவுக்கு நான் பெரியா இல்லை சார் இல்ல சார் அந்த அளவுக்கு எனக்கு அந்த அரசியல் அதுல எனக்கு அறிவு இல்லை சார் எனக்கு அந்த அளவுக்கு ஆமா சார் ஆமா சார் நமக்கு இந்த உதவி இப்படியே போய் நான் பாருங்க முன்னாடி நமக்கு பதவி ஆசை அப்படிலாம் அது தெரியாது எனக்கு அது அந்த அளவுக்கு எனக்கு சென்சும் இல்லை இப்படி இதுவே எனக்கு போதும் எப்படியே தோணுது சார் ஆமா சார் சார் நான் சாய கலைஞர் சார் அவங்க எல்லாம் படம் அவங்க தான் படம் அடிக்கும் போது நான் வந்து டிவி பாத்துருந்தேன் சார் நான் என்ன சார் சாய கலைஞர் இருக்கேன் சார் நிறைய தேவைகள் இருந்துச்சு சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி ஒரு உதவி செய்யும்போது ஒரு பிரைவேட் ஆம்புலன்ஸ் நிறைய காசு கேட்டாங்க அதனால அந்த ஆம்புலன்ஸ் ஏற்ற முடியாம ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்க பார்த்து நம்ம ஃப்ரீயா சார் ஆம்புலன்ஸ் ஆமா சார் சார் அதாவது சார் அப்படிலாம் இல்ல சார் ஆசையும் இல்ல இல்ல சார் என்னால முடிஞ்சது நம்ம மக்கள் தான் வாழ வைக்கிறாங்க அவங்கதான் வந்து என்ன வந்து இந்த அளவுக்கு ஓகே இந்த பையன் ஏதோ பண்றாங்க மக்கள் ஒரு அளவுக்கு நல்லா இங்க வந்துருக்கேன் என்னால முடிஞ்சு மக்கள் என்ன செய்யணும் அது வந்து இப்ப என்ன சொல்லுது பாலிடிக்ஸ் அது எனக்கு தெரியாது நான் இப்பதான் இன்ஸ்டாகிராம் ப்ளூட்டிக் கடையை வந்திருக்கேன் அந்த இடத்துல சொன்னேன் சோ எனக்கு சேவை தான் சார் போதும் அந்த அரசியல் தான் எனக்கு தெரியாது சார் அந்த அளவுக்கு எனக்கு சென்சும் இல்ல சார் அது பெரிய விஷயம் அந்த பெரிய விஷயம் தாக்குப்பிடிக்க அளவுக்கு எனக்கு சார் இல்ல சார் அது இங்க தொடர்ந்து தான் சார் இருப்பேன் அது என்ன என்ன சின்ன நடந்தாலும் என்னால முடியும் பண்ணிட்டு தான் இருப்பேன் நான் பத்தாம் ஆம்பிள் சரன்னு சொன்னேன் கூடி அஞ்சு முடிச்சுட்டு பாதி முடிச்சுட்டு இன்னும் மீதி முடிப்பேன் அதை தாண்டி அந்த இலக்கு முடிச்சிட்டு அடுத்த ஒரு இலக்கை வச்சு நிறைய போன ஆசை இருக்கு சார் கண்டிப்பா பண்ணுவோம் சார் ஆமா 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 சார் ஆமா சார் அது என்னன்னா சார் நிறைய நிறைய சொன்ன மாதிரி தான் இப்ப சமீபத்துல கூட ஒரு இவருக்கு எப்படி இவ்வளவு காசு கிடைக்குது இவருக்கு எப்படி இவ்வளவு விஷயம் பண்றாரு எப்படி பண்றாருன்னா நிறைய பேர் வந்து நான் உள்ள போய் பார்க்கும் போது எனக்கு தெரியுது நான் அன்னைக்கு சொன்னேன் பிரைவேட் ஐடி விங் அப்படின்னு சொல்லி போட்டு இது பண்றாங்க அது எப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட காசு கொடுத்து காந்தை வெளிப்படுத்துறாங்க என்கிட்டே காசு கொடுங்க நான் என்ன பத்தி காண்டா வெளிப்படுத்துறேன் அந்த காசை வச்சு நான் செமஸ்டர் காசு பீஸ் கட்டணும்னு சொன்னேன் அந்த காசை வச்சு செமஸ்டர் பீஸில் எங்க முதியோர் ஹோம் இருக்கு அந்த ஹோமுக்கு ஒரு மாசம் டேப்லெட் கூட வாங்கலாம் ஸோ காசை வந்து நீங்க வந்து காண்டா வெளிப்படுத்தாம என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை டேப்லெட்டா இது பண்ணி நான் அவங்களுக்காக யூஸ் பண்ணுவேன் சோ நிறைய பேர் அப்படிதான் சார் மக்கள் அதை நான் சொல்றதுக்கு முன்னாடியே மக்கள் எல்லாருமே அதுக்கு ரிப்ளை பண்ணிடுறாங்க சோ மக்களுக்கு ஃபஸ்ட் ஆல் ரொம்ப நன்றி அவங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் தான் எனக்கு கொண்டு போகுது சோ உங்களுக்கு நான் கடைசியில் உண்மையா இருக்குன்னு நினைக்கிறேன் உண்மையா பண்ணுத நினைக்கிறேன் கண்டிப்பா பண்ணுவேன் இது இந்த திரும்பவும் சொல்றேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன் எனக்கு எந்த விதமான அரசியல் நோக்கம் இல்ல கிடையவே கிடையாது கிடையவே கிடையாது அரசியல் நோக்கம் கிடையாது அன்பின் இயக்கம் எனக்கு அரசியல் நோக்கம் கிடையாது ஒவ்வொருத்தரும் சார் ஒவ்வொருத்தரும் சார் ஆமா சார் அஞ்சு வயசு கத்துப்பேன் எல்லாருமே ரோல் சார் என்ன பொறுத்த வரைக்கும் சார் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் ஏதாவது ரொம்ப நன்றி சார் சார் அடுத்த அடுத்த ஒரு இளைஞர்கள் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணுவோம் சார் நான் அவங்களா தெளிவாதான் சார் இருக்காங்க கண்டிப்பா அவங்க அட்வைஸ் பண்ண நான் ஏத்துக்கணும் சார் கண்டிப்பா சார் தேங்க்யூ சோ மச் சார் நன்றி சார் தேங்க்யூ சார்